السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا وحبيبنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيم كنتم؟ قالوا كنا مستضعفين في الأرض. قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها فأولئك مأواهم جهنم وساءت مصيرا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أما علمت أن الإسلام يهدم ما كان قبله، وأن الهجرة تهدم ما كان قبلها، وأن الحج يهدم ما كان قبله. صدق النبي صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்கள், எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவுடைய அளப்பெரும் அருளும் அண்ணல் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பான ஷஃபாஅத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டுமாக. இன்று நாம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு இறை பொருத்தத்தை பெற்றுத்தரும் ஹிஜ்ரத். அன்பிற்குரியவர்களே, இன்னும் 2 நாட்களில் ஹிஜ்ரி 1445 முடிவடைந்து ஹிஜ்ரி 1446 ஆரம்பமாக உள்ளது. ஹிஜ்ரி என்ற இஸ்லாமிய வருடக்கணக்கு ஹிஜ்ரத்தை மையமாக கொண்டுதான் துவக்கப்பட்டது. இரண்டாவது கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சி காலத்திலே அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆலோசனை அடிப்படையில் இந்த ஹிஜ்ரத்தை மையமாக கொண்டு ஹிஜ்ரி என்ற வருடக்கணக்கு துவக்கப்பட்டது.
ஹிஜ்ரத் என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. ஹிஜ்ரத் என்பது ரெண்டு வகை. ஒன்று, ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடம் பெயர்ந்து செல்வதற்கு ஹிஜ்ரத் என்று சொல்லப்படும். ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கோ, ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கோ இடம் பெயர்ந்து செல்வது. எதற்காக? இறைவனுடைய உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக, இஸ்லாமிய ஷரீஅத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்பதற்காக, இறை பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் வசிக்கக்கூடிய ஊரிலிருந்து வேறொரு ஊருக்கு இடம் பெயர்ந்து செல்வது, நம்முடைய உடலால் உள்ளத்தால் இடம் பெயர்ந்து செல்வதற்கு பேர் ஹிஜ்ரத். இந்த ஹிஜ்ரத் சஹாபா பெருமக்கள் செய்திருக்கிறார்கள். இந்த ஹிஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். மக்காவிலிருந்து அபிசீனியாவிற்கு சஹாபாக்கள் செய்த ஹிஜ்ரத் ஒன்று உண்டு. மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சஹாபாக்கள் செய்த ஹிஜ்ரத் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு இடம்பெயர்ந்து சென்றார்கள். ஷிர்கை விட்டும் குஃப்ரை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற ஈமான் என்ற உயர்ந்த செல்வத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு இடம் பெயர்ந்து செல்லக்கூடிய இந்த ஹிஜ்ரத் என்பது ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்திலே ஃபர்லாக இருந்தது, கடமையாக இருந்தது. காரணம், அந்த நேரத்தில் மக்கா மாநகரத்தில் ஒரு முஸ்லிம் முஸ்லீமாக வாழ்வது, ஒரு முஃமின் முஃமினாக வாழ்வது என்பது மிக கடினமாக இருந்தது. தங்கள் ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தான் இஸ்லாமிய ஷரீஅத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்பதற்காக மக்காவிலிருந்து மதீனாவிற்கு அல்ல மக்காவிலிருந்து அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் ஒரு இடத்தில் இப்படி குறிப்பிடுகிறான்: இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம். எவர்கள் ஈமான் என்ற உயர்ந்த செல்வம் கிடைத்ததற்கு பின்னாலும் கூட ஹிஜ்ரத் செய்யாமல் முஷ்ரிக்குகள் காபிர்கள் வாழ்ந்த பகுதியிலே தானும் ஒரு முஷ்ரிக்காக தானும் ஒரு காபிராக வாழ்ந்து மரணித்தாரோ அப்படிப்பட்ட மனிதருடைய உயிர்களை மலக்குமார்கள் கைப்பற்றி கேள்வி கேட்பார். காலு ஃபீம குன்தும், நீங்கள் எங்கே இருந்தீர்கள், எந்த பகுதியில் வசித்தீர்கள், யாரோடு சேர்ந்து வாழ்ந்தீர்கள்?
அவங்க கேள்வியினுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்குவாங்க. சொல்வார்கள், காலு குன்னா முஸ்ததஐஃபீன ஃபில் அர்த், நாங்கள் ஒரு ஊர்ல வாழ்ந்தோம், ஒரு பகுதியில வாழ்ந்தோம், அங்கு நாங்கள் சிறுபான்மை மக்களாக இருந்தோம், பலகீனமான மக்களாக இருந்தோம். பெரும்பான்மை மக்கள் முஷ்ரிக்கா இருந்தாங்க, காஃபிரா இருந்தாங்க. அவர்களுடைய நிர்பந்தத்தின் காரணமாக, அவர்களுடைய சகவாசத்தின் காரணமாக நாங்களும் அவர்களை போன்று அந்த ஊரில் வாழ்ந்தோம் என்பதாக பதில் சொல்வார்கள். அப்ப அந்த மலக்குமார்கள் என்ன கேள்வி கேட்பான் தெரியுமா? அடுத்து அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்றான், காலு அலம் தகுன் அர்துல்லாஹி வாசிஅத்தன் ஃபதுஹாஜிரு ஃபீஹா, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமாக இருக்கவில்லையா? நீங்கள் வசித்த பூமி தான் அல்லாஹ்வுடைய பூமியா? அது மட்டும்தான் இந்த உலகத்தில் வசிப்பதற்கு தகுதியான பூமியாக இருந்ததா? வேறு பகுதி இல்லையா? அலம் தகுன் அர்துல்லாஹி வாசிஅத்தன், அல்லாஹ்வுடைய பூமி விசாலமாக இருக்கவில்லையா? ஃபதுஹாஜிரு ஃபீஹா, நீங்கள் வேறொரு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்திருக்க கூடாதா? உங்கள் ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக, இஸ்லாமிய ஷரீஅத்தை முழுமையாக பின்பற்றி வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த ஊரை விட்டு வேறொரு ஊருக்கு நீங்கள் இடம்பெயர்ந்து சென்றிருக்க கூடாதா என்று மலக்குமார்கள் கேள்வி கேட்பாங்க. அவங்களோட பதில் இருக்காது. ஏன் அவங்க ஹிஜ்ரத் பண்ணலையே? தன் ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக, ஷிர்கு குஃபுர் போன்ற பெரும்பாவங்கள்ல வீழ்ந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்யலையே. அங்கே இருந்து அவர்கள் முஷ்ரிக்காக காபிராக மரணித்து விட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபஉலாயிக மஅவாஹும் ஜஹன்னம், அவர்களுடைய தங்குமிடம் நரகம்தான். வஸாஅத் மஸீரா, மீளும் இடமில் திரும்பக்கூடிய இடத்தில் அது மிக கெட்டதாக இருக்கிறது. இந்த திருமறை வசனம் மிக தெளிவாக ஒரு செய்தி நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் வாழக்கூடிய ஊரில், நீங்கள் வசிக்கக்கூடிய நாட்டில் ஈமானோடு வாழ முடியாத சூழ்நிலை இருந்தால், இங்க வாழ்ந்தா நீ முஷ்ரிக்கா தான் வாழணும், இங்க வாழ்ந்தா நீ காஃபிரா தான் வாழணும், இல்லையா நீ அரபு நாட்டுக்கு போ, பாகிஸ்தானுக்கு போ என்ற ஒரு கட்டாய சூழ்நிலை வந்தால் ஒரு முஸ்லீம் ஹிஜ்ரத் செய்வது ஃபர்து, அவர் மீது கட்டாய கடமை. தன் ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி தன் சொந்த ஊரை விட்டுவிட்டு, தன் சொந்த நாட்டை விட்டுவிட்டு வேறொரு ஊருக்கு, வேறொரு நாட்டுக்கு இடம் பெயர்ந்து செல்வது, இந்த ஹிஜ்ரத் இருக்குல்ல, இது ஃபர்லாக ஆக்கப்படும். ரசூலுல்லாஹுடைய காலத்தில் அது ஃபர்லாக இருந்தது. எனவேதான் மக்காவிலிருந்து ஹபஷாவிற்கு, அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள், மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள்.
அன்பானவர்களே, இந்த ஆயத்து இறக்கப்பட்ட உடனே சில நபர்கள் மக்காவிலே இருந்தாங்க, முஸ்லீம் ஆயிட்டாங்க, ஈமானுடைய பாக்கியம் கிடைச்சிருச்சு, ஆனா ஹிஜ்ரத் செய்யல. பல்வேறு விதமான காரணத்தினால் சொந்த ஊரை விட்டு போக முடியாம அவங்களுடைய மனசை கேட்காம மக்காவிலேயே சில நபர்கள் இருந்தாங்க, சில குடும்பத்தார்கள் இருந்தாங்க. இந்த வசனம் இறக்கப்பட்ட உடனே ஜுந்துப் பின் லமுரா ரலியல்லாஹு தஆலா என்ற வயோதிகமான ஒரு பெரியவர் உடனே தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்றாரு, அல்லாஹு தஆலா கடுமையான வாசகத்தை பயன்படுத்தி இருக்கிறார், நான் உடனே ஹிஜ்ரத் செய்ய வேண்டும், இன்று இரவே மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய வேண்டும், ஏற்பாடு பண்ணுங்க. உன் பிள்ளைங்கெல்லாம் சொன்னாங்க, ரொம்ப வயசாச்சு, உங்களால இங்கிருந்து மக்கா மதீனாவுக்கு பயணம் பண்ணி போக முடியாது, வேண்டாம், உங்களுக்கெல்லாம் தங்கடம் இருக்கிறது, நீங்க இருங்க. அவர்கள் சொன்னார்கள், எனக்கு முதுமை ஏற்பட்டு விட்டது உண்மைதான், நான் வயோதிகமாகிவிட்டேன் என்பது உண்மைதான், ஆனால் இயலாமை என்பது என்னிடத்தில் இல்லை, முடியாமை என்பது என்னிடத்தில் இல்லை, என்னால் முடியும், என்னால் இயலும், என்னை கொண்டு போய் மக்கா மதீனாவுக்கு கொண்டு போகணும். தகப்பனாருடைய கடுமையான உத்தரவு, பிள்ளைகள் வேறு வழி இல்லாமல் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு கட்டில அவர்களை படுக்க வைத்து அவருடைய பிள்ளைகள் அந்த கட்டில சுமந்து கொண்டு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்படுகிறார்கள். சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் போயிருப்பாங்க. தன்ஈம் என்ற இடத்தில் அவருடைய ரூஹ் கைப்பற்றப்பட்டு விட்டது. வஃபாத் ஆயிட்டார். ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆயிட்டார். ஹிஜ்ரத்து மக்காவிலிருந்து பயணம் புறப்பட்டு மதீனாவை நோக்கி ஒரு 5 கிலோமீட்டர் போயிருக்கிறார். அவனுடைய நேரம் முடிஞ்சு போச்சு, மலக்குல் மௌத் வந்து ரூஹ் கைப்பற்றிட்டாங்க, மௌத்தாயிட்டாங்க. இந்த தகவல் வேகமாக மக்காவுக்கும் பரவுகிறது, மதீனாவுக்கும் பரவுகிறது. மக்காவாசிகள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஒழுங்கா மக்காவில் இருந்திருக்க வேண்டியதா, இத்தனை வயசுல மக்கால இருந்தே இல்லையா, கடைசி காலத்தை மக்கால கழிக்க வேண்டியதா, ஹிஜ்ரத் செய்ய போறாரா, மதீனாவுக்கு போறாரா, ஒம்படியா பிள்ளைங்களை கட்டாயப்படுத்தி புறப்பட்டாரு. போற வழியிலே போயிட்டார். எங்க போகல, மதீனாவுக்கு போகல. ஹிஜ்ரத்துடைய அந்த அமலை அவரால் செய்ய முடியலன்னு ஏளனமாக, கிண்டலாக, பரிகாசமாக அந்த மக்காவாசிகள் பேசுவாங்க. மதீனாவுக்கும் இந்த செய்தி போய் சேர்ந்தது. மதீனாவில சஹாபாக்கள் ரொம்ப வருத்தப்பட்டார். அல்லாஹ் தஆலா கொஞ்ச காலம் அவர் ஹயாத்தை நீளமாக இருக்கக்கூடாதா, மக்காவாசி எல்லாம் கேலி பரியாசம் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த ஜுந்துபுடைய நிலை ஆகிவிட்டது. கொஞ்சம் ஹயாத்தை நீளமாக்கி கொடுத்திருந்தா மதீனா வரை வந்து சேர்ந்து இங்கே மௌத்தாயினார் சொன்னா ஹிஜ்ரத்துடைய பரிபூர்ணமான நன்மை அவருக்கு கிடைச்சிருக்குமே, அது கிடைக்காமல் போயிருச்சு என்று யார் வருத்தப்படுறா? மதீனா இருக்கக்கூடிய சஹாபாக்கள் வருத்தப்படுறாங்க. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ஆயத் இறக்கினான், وَمَنْ يَخْرُجْ مِنْ بَيْتِهِ مُهَاجِرًا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ. யார் அல்லாஹு தாலாவின் பக்கம் அல்லாஹ்வுடைய இறைத்தூதர் பக்கம் ஹிஜ்ரத் செய்யக்கூடியவராக நாடி தன் வீட்டிலிருந்து வெளியேறிவிட்டாரோ, சும்ம யுத்ரிகுஹுல் மௌத்து, அவர் செல்லக்கூடிய வழியிலேயே மரணம் அவரை பெற்றுக்கொண்டது, அவர் மரணமாகிவிட்டார் என்று சொன்னால், ஃபகத் வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ், ஹிஜ்ரத்துடைய அவருடைய கூலி அல்லாஹ்விடத்தில் ஊர்ஜிதமாகிவிட்டது என்று அல்லாஹ் இறக்கிறான். அவருக்கு ஹிஜ்ரத்தில் என்ன கிடைச்சு போச்சு. அன்பானவர்களே, அந்த அடிப்படையில் தான் உலமாக்கள் சொல்வார்கள், நீங்கள் நல் அமல் செய்ய வேண்டும் என்று நிய்யத்து வைத்து அந்த அமலை துவக்கி விட்டால், அந்த அமலை பரிபூர்ணப்படுத்தாவிட்டாலும் கூட அந்த அமலுடைய சவாபை அல்லாஹ் தந்து விடுவான் என்ற சுப செய்தி இந்த ஹிஜ்ரத்து நிகழ்வு நமக்கு கிடைக்கிறது. உதாரணமா, ஒரு ஹஜ்ஜுக்கு போகணும்னு ஆசைப்பட்டார், ஹஜ்ஜுக்கு செலவு நிய்யத்து வச்சார், பாஸ்போர்ட்லாம் கொடுத்துட்டாரு, எஹ்ராமுடைய ஆடையெல்லாம் உடுத்திட்டாரு, லப்பை தல்பியா சொல்லி பயணம் புறப்பட்டு போனார். இன்னும் ஹஜ்ஜுடைய அமலை அவர் ஆரம்பிக்கல, எஹ்ராமோடு இருக்கிறார். அல்லது ஹஜ்ஜுடைய அமலை ஆரம்பிச்சாரு, பரிபூர்ணப்படுத்தல, இடையிலே அவர் வஃபாத்தாகிவிட்டார் என்று சொன்னால், நாளை மறுமையில தல்பியா சொன்ன வண்ணமாக எஹ்ராமுடைய ஆடையில் அவர் ஹாஜியாக தான் எழுப்பப்படுவார். அமலை நியத்து வைப்பதும் அமலை ஆரம்பிப்பதும் நம்முடைய வேலை. அதை முடிக்க முடியாவிட்டாலும் கூட அல்லாஹ் அதற்குரிய கூலி என்ன செஞ்சான், கொடுத்து விடுகிறான். இந்த ஆயத் திறக்கப்பட்ட உடனே சஹாபாக்களுக்கு கடுமையான சந்தோஷம். அல்லாஹ் தஆலா ஜுந்துபுடைய ஹிஜ்ரத்தை கபூல் செய்து விட்டான். அன்பானவர்களே, ஹிஜ்ரத் என்பது மூன்று விஷயங்கள் நம்முடைய பாவங்களை அழித்துவிடும். அதில் ஹிஜ்ரத்தும் ஒன்று. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மதீனாவுல ரசூலுல்லாஹ் சந்திக்கிறார். யா ரசூலல்லாஹ், உன் கையை நீட்டுங்க, நான் உங்கள்ட்ட பையத் செய்யறேன், இஸ்லாமை ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொன்னார். நபி அவர்கள் கையை நீட்டினார். அவரு கையை நீட்டினவரு கையை மடக்கிக்கிறார். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன அமரு, நீங்க தான் வந்தீங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக சொன்னீங்க, என் கையை நீட்ட சொன்னீங்க, நானும் நீட்டினேன், பிறகு நீங்கள் உங்கள் கையை மடக்கி கொண்டீர்களே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் உங்கள்கிட்ட ஒரு நிபந்தனை விதிக்கணும்னு பிரியப்படுறேன். இந்த நிபந்தனை ஏற்றுக்கொண்டா நான் பையத் செய்கிறேன். என்ன நிபந்தனைப்பா? நான் உங்களுடைய கரம் பற்றி பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் என்னுடைய கடந்த கால பாவங்கள் குற்றங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுமா? அதற்கு நீங்கள் உத்தரவாதம் தருகிறீர்களா? அப்படி என்று சொன்னால் நான் கை நீட்டுறேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றேன். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அம்மா அறிந்த, நீ அறிந்திருக்கவில்லையா? மூன்று விஷயங்கள் கடந்த கால பாவங்களை மன்னித்து விடும். அன்னல் இஸ்லாம் யஹதிமு மா கான கப்லஹு. ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் உள்ளத்தால் அல்லாஹ்வை ரப்பாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இறை தூதராக ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று சொன்னால் அதற்கு முன்னால் செய்த எல்லா பாவங்களையும் இந்த ஷஹாதத்துடைய கலிமாவை முடிந்தவுடன் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் அவை அனைத்தும் அழிக்கப்பட்டுவிடும். இரண்டாவது சொன்னாங்க, வான்னல் ஹிஜ்ரத்தை தஹதீமு மா கான கப்லஹா. ஹிஜ்ரத் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக, அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி தன் சொந்த மண்ணிலிருந்து வேறொரு மண்ணுக்கு ஒருவர் ஹிஜ்ரத் செய்து செல்கிறார் என்று சொன்னால் இந்த ஹிஜ்ரத் என்ற அமல் அவருடைய முந்தைய பாவங்களை எல்லாம் அழித்துவிடும். மூன்றாவது சொன்னார்கள், வான்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லஹு. ஹஜ்ஜுடைய அமல், நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டால் அந்த ஹஜ் என்பது அதற்கு முன்னால் செய்த எல்லா பாவங்களையும் அழித்துவிடும். எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஹாஜி ஹஜ்ஜை முடித்துவிட்டு அவர் தன்னுடைய இல்லத்திற்கு அன்று பிறந்த பாலகரை போன்று திரும்புகிறார் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனுடைய கருத்து, எப்படி பிறந்த குழந்தையிடத்தில் எந்த பாவமும் இருக்காதோ அதுபோன்று ஒரு ஹாஜி அவர் செய்த ஹஜ்ஜுடைய அமல் காரணமாக எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அவர் பரிசுத்தமாக ஊருக்கு திரும்புவார் என்பதுதான் ரசூலுல்லாஹுடைய சுழற்சி. இதை சொன்ன உடனே உடனே கையை நீட்டி ரசூலுல்லாஹுடைய கரத்தை பற்றி பிடித்து ஷஹாதத்துடைய கலிமாவை முடிந்தார் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா. சங்கைமிக்கவர்களே, இந்த ஹிஜ்ரத் இருக்குல்ல, இது நாம் வாழும் இந்திய தேசத்தில் தற்பொழுது பரந்தாக்கப்படவில்லை. காரணம், நம்முடைய முன்னோர்கள் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை நமக்கு ஏற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த அரசியல் சாசன சட்டம் இன்று வரை உயிர் துடிப்போடு இருந்து கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் அது பாதுகாக்கப்பட்டு இருந்து கொண்டிருக்கிறது. அதில் மிக தெளிவாக நமக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு குடியுரிமை பெற்றவரும் தான் விரும்பக்கூடிய மதத்தை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளலாம், தான் விரும்பக்கூடிய மார்க்கத்தை மதத்தை பின்பற்றலாம், தான் விரும்பக்கூடிய மார்க்கத்தை மதத்தை பிறருக்கு எடுத்து சொல்லலாம் என்று மிக தெளிவாக நமக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த சுதந்திரம் பறிபோனால், அந்த சுதந்திரம் பறிக்கப்பட்டால், அல்லது அரசியல் சாசன சட்டத்திலிருந்து அது நீக்கப்பட்டு விட்டால், நீ இந்தியாவில் வாழ்ந்தால் ஒரு இந்துவாகத்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு கட்டாய சூழல் வந்தால் அப்ப ஹிஜ்ரத் வரும், அப்ப ஹிஜ்ரத்து ஃபர்தாக்கப்படும். இப்பொழுது ஹிஜ்ரத் என்பது ஃபர்தல்ல நாம் வாழக்கூடிய இந்த ஊரை பொறுத்தளவு. அந்த அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது மக்கா நகரத்தை வெற்றி கொண்டார்களோ, ஹிஜ்ரத்துக்கு பின்னால் ஹிஜ்ரி 8ல மதீனாவிலிருந்து மக்காவின் மீது படை தொடுத்து போர் தொடுத்து மக்காவை வெற்றி கொண்டார்களோ, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் அறிவித்தார்கள், லா ஹிஜ்ரத பஅதல் ஃபத்ஹ். மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு என்ன கிடையாது, ஹிஜ்ரத் கிடையாதுன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா, இனிமேல் மக்காவில ஒரு முஸ்லிம் முஸ்லீமாக வாழலாம், எந்த தடையும் இல்லை, இஸ்லாமிய ஷரியத்தை முழுமையாக பின்பற்றலாம், எந்த ஆபத்தும் இல்லை, எனவே ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை என்ற காரணத்தினால் ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செஞ்சார்கள், லா ஹிஜ்ரத பஅதல் ஃபத்ஹ், மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு ஹிஜ்ரத் கிடையாது என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, ஹிஜ்ரத்துல இன்னொரு வகை இருக்கு, ரெண்டாவது வகை. ரெண்டாவது வகை என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வும் ரசூலும் யாரை இறைவனாக ஏற்றுக்கொண்டோமோ அந்த அல்லாஹ்வும், யாரை இறைத்தூதராக ஏற்றுக்கொண்டோமோ அந்த ரசூலும் எதையெல்லாம் பாவமான விஷயங்கள், மானக்கேடான விஷயங்கள் என்று நமக்கு அறிவிப்பு செய்து தடை செய்திருக்கிறார்களோ அந்த பாவமான விஷயங்களை, அந்த ஹராமான விஷயங்களை நம்முடைய உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்குவது, இதுவும் ஹிஜ்ரத். ஹிஜ்ரத்தினுடைய மற்றொரு வகை. இதற்கு அரபியில் ஹிஜ்ரத்தை மஅனவியா என்று சொல்வார்கள். இது ஒவ்வொரு முஸ்லீமும் எந்த தேசத்தில் வாழ்ந்தாலும் சரி, எந்த பகுதியில் வாழ்ந்தாலும் சரி, அவர் தன்னுடைய வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லிம் தன்னுடைய நாவின் மூலமாகவோ தன்னுடைய கரத்தின் மூலமாகவோ பிற முஸ்லிமுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் அபயம் தரக்கூடியவர் தான், பாதுகாப்பு தரக்கூடியவர் தான் உண்மையான முஸ்லிம். அடுத்து சொன்னாங்க, வல் முஹாஜிரு, முஹாஜிர் என்பவர் மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் எதை விட்டும் தடுத்தானோ அதை யார் வெறுத்து ஒதுக்குகிறாரோ அவர் முஹாஜிர் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்ர் இப்னு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ் வந்தார். வந்து கேட்டார், மல் இஸ்லாம், இஸ்லாம்னா என்ன அப்படின்னு கேட்டார். நபி ரெண்டு விஷயம் சொன்னார். ஒன்று, ஐ யுஸ்லிம கல்புக லில்லாஹி அஸ்ஸ வஜல், உன் உள்ளத்தை அல்லாஹ் தஆலாவுக்கு முற்றிலுமாக வழிபட வைப்பது. அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு உன் உள்ளம் முழுமையாக வழிபட வேண்டும், கட்டுப்பட வேண்டும். இது இஸ்லாம். இரண்டாவது சொன்னாங்க, வ யஸ்லிமல் முஸ்லிமூன மின் லிசானிக வ யதிக, உன் நாவிலிருந்து உன் கரத்திலிருந்து பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற வேண்டும், அபயம் பெற வேண்டும். இது இஸ்லாம். அவர் கேட்டார், ஐயுல் இஸ்லாம் அஃதல், இஸ்லாத்துல எது சிறந்ததுன்னு கேட்டார். இஸ்லாத்துல எது சிறந்தது? நபி சொன்னாங்க, ஈமான் அப்படின்னா ஈமான் சிறந்தது. அவர் கேட்டார், ஈமான்னா என்ன? ஒமன் ஈமான். புதுசா இப்பதான் அவர் ரசூலுல்லாஹை சந்திக்கிறாரு, இஸ்லாத்தை பற்றி ஈமானை பற்றி தெரிந்து கொள்றார். ஈமான்னா என்னன்னு கேட்டார். நபி சொன்னாங்க, அன் துமின பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் பஅத்தி பஅதல் மௌத். அவர்களுக்கு ஐந்து விஷயத்தை சொன்னாங்க. அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய வானவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய வேதங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இறைத்தூதர் நம்பிக்கை கொள்ள வேண்டும், மரணத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நாம் உயிரோடு எழுப்பப்படும் என்பதை நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஈமான கட்டுப்பட்டது. நான் அவர் அடுத்து கேட்டாரு, ஐயும் ஈமான் அஃதல், ஈமான எது சிறந்ததுன்னு கேட்டார். ஈமான எது சிறந்தது? நபி சொன்னாங்க, அல் ஹிஜ்ரத்து, ஹிஜ்ரத் மிக சிறந்ததுனா. அவர் கேட்டாரு, ஃபமல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரானா என்ன, ஹிஜ்ரத்னா என்ன என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவருக்கு பதில் சொன்னாங்க, தஹஜுரு சூஅ, எதெல்லாம் தீமையான விஷயமாக இருக்கோ பாவமான விஷயமா இருக்கோ அதை வெறுத்து ஒதுக்குவதுதான் ஹிஜ்ரத் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஹிஜ்ரத்தினுடைய இரண்டாவது வகை. அன்பிற்குரியவர்களே, நாம் வாழக்கூடிய இந்திய தேசத்தில் முதல் வகை ஹிஜ்ரத் கடமையாக்கப்படவில்லை. ஆனால் இரண்டாவது வகை ஹிஜ்ரத் நம்மின் மீது கடமை. எதையெல்லாம் அல்லாஹ்வும் ரசூலும் பாவம் என்பதாக நமக்கு அடையாளப்படுத்தியிருக்கிறார்களோ, எதையெல்லாம் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு ஹராம் என்பதாக மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்களோ, எவைகளெல்லாம் மானக்கேடான விஷயங்கள் என்று மார்க்க நமக்கு வகுத்து தந்திருக்கிறதோ, அப்படிப்பட்ட அத்துணை பாவமான விஷயங்களை உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்கி அவைகளை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய இந்த ஹிஜ்ரத் இருக்குல்ல, இதை ஒவ்வொரு முஸ்லீமும் செய்ய வேண்டும், ஒவ்வொரு மூமினும் செய்ய வேண்டும்.
இந்த ஹிஜ்ரத்தை நாம் மேற்கொண்டோம் என்று சொன்னால், இறைவனால் தடுக்கப்பட்ட, இறை தூதரால் தடை செய்யப்பட்ட அத்தனை ஹராமான காரியங்களை உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்கி நாம் விலகி இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய இறை பொருத்தம் நமக்கு கிடைக்கும். இல்லாமல் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட இறை பொருத்தம் பெறக்கூடிய நல்லடியார்களாக நாம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.